Hi guys, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நவம்பர் 16ஆம் தேதி பள்ளி கல்லூரிகள் வந்து திறக்கப்படுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி எழும்பலாம். அதாவது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தமிழக அரசு ஒரு அதிகபூர்வமான அறிவிப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது 16ஆம் தேதியிலேருந்து ஸ்கூல் காலேஜெல்லாம் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கான இன்ஃபர்மேஷன் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோ கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் போட்டாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு அதிகபூர்வமான அறிவிப்பு. அதாவது நவம்பர் 16ஆம் தேதியிலேருந்து ஸ்கூல் காலேஜஸ்லாம் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகபூர்வமான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது கடந்த 7 மாதமாகவே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் காலேஜஸ்லாம் வந்து இந்த கோவிட்-19 அதாவது கொரோனா வைரஸ் வந்ததுனால கடந்த 7 மாதங்களாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் காலேஜ் இதெல்லாம் லாக் பண்ணி வச்சுருந்தாங்க, க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கிளியர் ஆகிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ வந்து தீபாவளி முடிஞ்சு மறுநாள் அதுக்கடுத்து 16ஆம் தேதி வந்து ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில அறிவிப்புலாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து உண்மையாகவே ஓப்பன் பண்ணலாமா இல்லை வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விதிமுறைகள் அதாவது எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. நியூஸ்லேயும் சரி, சோசியல் மீடியாவில் எல்லா இடத்துலையுமே. எதுக்காக அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இவ்வளோ நாள் வந்து பொறுத்துட்டாங்க. அதாவது இப்போ படிப்படியாக வந்து பார்த்திங்கன்னா கோவிட்-19 கொரோனா வைரஸுங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு போகுது. இந்த நிலையில் இவங்க வந்து இப்போ ஸ்கூல் காலேஜ் எல்லாம் திறந்தாங்கன்னா என்ன தான் இது அதாவது ஆசிரியர்கள் வந்து நீங்கள் ஒன்றா உட்காரக்கூடாது, தனித்தனியாக தான் உட்காரணும் அப்படின்னு சொன்னாலுமே ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே வந்து கேட்க மாட்டாங்க. என்ன தான் அடித்தாலுமே கேட்க மாட்டாங்க, மாஸ்க் போட மாட்டாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது ஸ்கூல் காலேஜை திறக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் தரப்புலேருந்து பார்த்திங்கன்னா கூறிட்டு வராங்க. இது உங்களுடைய கருத்து என்னங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாள் வந்து ஸ்கூல் காலேஜஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. பட் இந்த பண்டிகை காலம், அதாவது தீபாவளி முடிச்சுட்டு அந்த சில பேர்லாம் வெளியூருக்கு போயிட்டு அவங்களுடைய சொந்த ஊருக்கு போயிட்டு அந்த தீபாவளி செலிப்ரிட்டிஸ்லாம் முடிச்சுட்டு வரவே கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறோம். பஸ் கிடைக்கிறது ரொம்ப ரேராக இருக்கும். அந்த சூழ்நிலையில் மறுநாளே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு சாத்தியமில்லாத ஒரு விஷயமா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இனி வரக்கூடிய காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழைக்காலமாக இருக்கிறதுனால மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா மழைக்காலங்கள்லாம் இருக்கிறதுனால ஸ்கூல் காலேஜஸில் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஏன்னா பஸ் போக்குவரத்து இருக்குங்கிறது ரொம்பவே ஒரு கடினமான சூழ்நிலை. இந்த சூழ்நிலையும் ஸ்கூல் காலேஜ் ஓப்பன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் தரப்புல வந்து சொல்கிறாங்க. உண்மையாகவே ஸ்கூல் காலேஜ் ஓப்பன் பண்ணலாமா வேண்டாம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து அதிகபூர்வமாக முடிவு வந்து எடுத்திருக்காங்க. இது வந்து நல்லதா கெட்டதான்னு சொல்லிட்டு தெரியல. பேரண்ட்ஸ் வந்து வேணால் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ரொம்பவே கண்டிக்கிறாங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இது போல் ஒரு கவர்மெண்ட்லேருந்து எந்த ஒரு அப்டேட் வந்தாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். முடிஞ்ச வரைக்கும் அதில் ஜாயின் பண்ணாங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.